உங்களுக்கு விந்தணுக்கள் ரொம்ப குறைவா இருக்கா? நான் சொல்லக்கூடிய இந்த 5 விதைகளை, இந்த 5 சீட்ஸை வந்து உங்களோட டெய்லி ரொட்டீன்ல நீங்க இன்க்ளூட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் வந்து நல்லாவே இருக்கும். மொட்டிலிட்டி மெயினா வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். சீட் நம்பர் 1 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பம்கின் சீடு. ஸோ பம்கின் சீட்ல வந்து ஜிங்க் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இதில் இருக்கிற omega 3 fatty acids, vitamins, minerals வந்து நம்மளோட டெஸ்டோஸ்டரான் ப்ரொடக்ஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதை நீங்கள் ரெகுலராக எடுக்கிறதுனால உங்களோட count, motility, morphology, overall sperm ஹெல்த்தை வந்து நல்லாவே நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். சீட் நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாக் சீடு, ஆலி விதை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஆலி விதையில வந்து இதுலேயும் அகைன் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுக்கிறதுனால நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம், இல்லை ட்ரை ரோஸ்ட் பண்ணி சாப்பிடலாம், இல்லை ஸ்மூத்தி ஏதாவது ஸ்ப்ரிங்கிள் பண்ணியும் சாப்பிடலாம். ஸோ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் எஸ்பெஷலி மூவ்மெண்ட்டுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ சீட் நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா chia seeds. Omega 3 fatty acids அதிகமாக இருக்குது, ஃபைபர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது நம்மளோட கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனுக்கும் ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். சீட் நம்பர் 4 என்னன்னு பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ், சூரியகாந்தி அந்த விதை. இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் இ வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இந்த விட்டமின் இ வந்து நம்மளோட ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனுக்கும் சரி, நம்மளோட ஸ்பெர்ம் மூவ்மெண்ட்டுக்கும் சரி ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். சீட் நம்பர் 5 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெனுகிரிக் சீட்ஸ், நம்மளோட வெந்தயம். ஸோ வெந்தயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கும். டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து அதை அப்படியே நீங்க எடுத்துக்கலாம். முடிஞ்சா நைட்ல ஊற வச்சு நீங்க சாப்பிட்டீங்கனாலும் ஓகே தான், இல்லைன்னா அப்படியே கூட வந்து நீங்க வந்து தண்ணி போட்டு முழுங்கிக்கலாம். ஸோ இதை எடுக்கிறதுனாலையும் நம்மளோட ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை வந்து கண்டிப்பா நல்லாவே நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா இந்த 5 சீட்ஸ் நீங்க ரெகுலரா உங்களோட டயட்ல வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஹெல்த் அப்டேட்டுக்கு என்ன ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.